நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் ஒன்று தொடக்கம் பதினைந்து. அக்காலத்தில் இயேசு கலிலேய கடலை கடந்து மறுகரைக்குச் சென்றார். அதற்கு திபேரிய கடல் என்றும் பெயருண்டு. உடல் நலமற்றோருக்கு அவர் செய்து வந்த அருமடையாளங்களைக் கண்டு மக்கள் பெரும் திரளாய் அவரை பின்தொடர்ந்தனர். இயேசு மலைமேல் ஏறி தம் சீடரோடு அமர்ந்தார். யூதருடைய பாஸ்கா விழா அண்மையில் நிகழ இருந்தது. இயேசு நிமிர்ந்து பார்த்து மக்கள் பெரும் திரளாய் அவரிடம் வருவதைக் கண்டு, இவர்கள் உண்பதற்கு நாம் எங்கிருந்து அப்பம் வாங்கலாம் என்று பிலிப்பிடம் கேட்டார். தாம் செய்யப்போவதை அறிந்திருந்தும் அவரை சோதிப்பதற்காகவே இக்கேள்வியை கேட்டார். பிலிப்பு மறுமொழியாக, இருநூறு தெனாரியத்திற்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டு கூட கிடைக்காதே என்றார். அவருடைய சீடருள் ஒருவரும் சீமோன் பேதுருவின் சகோதரருமான அந்திரேயா, இங்கே சிறுவன் ஒருவன் இருக்கிறான், அவனிடம் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களும் இரண்டு மீன்களும் உள்ளன. ஆனால் இத்தனை பேருக்கு இவை எப்படி போதும் என்றார். இயேசு, மக்களை அமரச் செய்யுங்கள் என்றார். அப்பகுதி முழுவதும் புற்தரையாயிருந்தது. அமர்ந்திருந்த ஆண்களின் எண்ணிக்கை ஏறக்குறைய ஐயாயிரம். இயேசு அப்பங்களை எடுத்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அமர்ந்திருந்தோருக்கு கொடுத்தார். அவ்வாறே மீன்களையும் பகிர்ந்தளித்தார். அவர்களுக்கு வேண்டிய மட்டும் கிடைத்தது. அவர்கள் வயிறார உண்டபின் ஒன்றும் வீணாகாதபடி எஞ்சிய துண்டுகளை சேர்த்து வையுங்கள் என்று தம் சீடரிடம் கூறினார். மக்கள் உண்டபின் ஐந்து வாற்கோதுமை அப்பங்களில் இருந்து எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள். இயேசு செய்த இந்த அருமடையாளத்தை கண்ட மக்கள், உலகிற்கு வர இருந்த இறைவாக்கினர் உண்மையில் இவரே என்றார்கள். அவர்கள் வந்து தம்மை பிடித்து கொண்டு போய் அரசராக்கப் போகிறார்கள் என்பதை உணர்ந்து இயேசு மீண்டும் தனியாய் மலைக்குச் சென்றார். சிந்தனை. இன்று அப்பம் பலுகிய புதுமை எங்களுக்கு தரப்படுகின்றது. இந்த புதுமையின் கடைசியில் எஞ்சிய துண்டுகளை சேர்த்து சீடர்கள் பன்னிரண்டு கூடைகளில் நிரப்பினார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த எஞ்சிய துண்டுகளுக்கான காரணம் என்ன?
புனித அகுஸ்தீனார் இந்த புதுமை பற்றியும் எஞ்சிய துண்டுகள் பற்றியும் கூறுகின்ற போது, இயேசு ஆன்மீக உண்மைகளை மக்களுக்கு கற்பித்தார். அவர் கற்பித்த உண்மைகளை அங்கு திரண்டிருந்த பெருந்தொகையான மக்கள் புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு அப்பாற்பட்டவையாக இருந்தன. இயேசுவின் போதனைகள் ஆன்மீக ரீதியில் அவர்களுக்கு நிறைவளித்தது. இவ்வாறு இயேசு கற்பித்ததில் பொதுமக்கள் திருப்தி அடைந்தாலும் அவர் கற்பிக்க வேண்டியவை இன்னும் ஏராளமாக இருந்தன. இந்த ஏராளமாக இருந்த ஆன்மீக உண்மைகளே பன்னிரண்டு கூடைகள் நிறைய எடுக்கப்பட்டவையாகும். பன்னிரண்டு கூடைகள் பன்னிரண்டு திருத்தூதர்களை குறிக்கின்றது. இவர்களே இயேசுவால் சிறப்பாக தெரிவு செய்யப்பட்டு இன்னும் அதிகமாக பெற்றுக்கொள்ள இருப்பவர்கள். இயேசு மக்களுக்கு உவமைகள் மூலம் கற்பித்த போது அவற்றின் கருத்துக்களை இயேசு சீடர்களுக்கே அவர்கள் தனிமையில் இருந்தபோது கற்பித்தார் என்பதை நாம் இங்கு நினைவில் கொள்ள வேண்டும். இயேசு சீடர்களுக்கு சில உண்மைகளை வெளிப்படுத்தினார். இவற்றை சாதாரண மக்கள் இலகுவில் புரிந்து கொண்டு ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த உவமையில் மக்கள் மூன்று பிரிவுகளாக உள்ளதை நாம் நோக்க வேண்டும். முதலாவது குழுவினர் இந்த புதுமையிலே வராதவர்கள். பாலை நிலத்தில் இயேசுவோடு தங்குவதற்காக தங்கள் பயணத்தை கூட தொடங்காதவர்கள். சமுதாயத்திலே இவர்களே மிக பெரும் தொகையாக இருப்பவர்கள். இவர்கள் மிகச் சிறிய அளவில் கூட தங்கள் நாளாந்த வாழ்வில் ஆன்மீக நலனை தேடாதவர்கள். அதே வேளையில் தங்கள் அன்றாட கடமைகளை செய்து கொள்வார்கள். இரண்டாவது குழுவினர் இந்த புதுமையில் வருகின்ற பெரும் திரளான மக்கள் ஆவர். இவர்கள் பின்தங்கிய கலிலேய கடற்கரையோரத்தில் இருந்து இயேசுவோடு தங்குவதற்காக பாலை நிலத்துக்கு வந்தவர்கள். இவர்களே அன்றாடம் ஆண்டவரை தேடுகின்றவர்கள். இவர்கள் அன்றாட திருப்பலி, திருவிவிலிய வாசிப்பு, அன்றாட செபம் போன்றவற்றை பிரமாணிக்கத்துடன் கடைபிடிப்பவர்கள். இவர்களுக்கே ஆண்டவர் பலவற்றை கற்பித்தவர். அவர்களும் இறைவார்த்தையாலும் அருள் அடையாளங்களாலும் ஊட்டம் பெற்றவர்கள். மூன்றாம் குழுவினர் பன்னிரண்டு திருத்தூதர்களாவர். இவர்கள் பன்னிரண்டு கூடைகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றார்கள். இவர்கள் விதிவிலக்கான விதத்தில் கடவுளுக்கு பிரமாணிக்கமாக இருப்பவர்கள்.
மிகுதியான முறையில் ஊட்டம் பெறுபவர்களாகவும் இருப்பவர்கள். இவர்கள் ஆழமான ஆன்மீக உண்மைகளை புரிந்து கொண்டு ஏற்றுக்கொண்டு தம்மை மாற்றி அமைப்பவர்கள். இந்த மூன்று குழுவினருள் நாங்கள் எந்த குழுவை சார்ந்து நிற்கின்றோம் என்பதை இன்று சிந்தித்து கண்டுகொள்வோமாக. செபம். ஆண்டவரே, உமது மிகுதியான கொடைகளால் எங்களை நிரப்பியருளும். ஆமென்.